வணக்கங்க. இந்த வாரம் மைதிலி வீட்டு சமையலில் தக்காளி சட்னியுடன் இட்லி. தேவையான பொருட்கள்: அரை மூடி தேங்காய் திருவி வச்சுக்கோங்க. 6 தக்காளி அரிஞ்சு வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் 100 கிராம், 6 வரமிளகா, 6 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, 1.5 டீஸ்பூன் குண்டு உளுந்து. ஒரு வடைச்சட்டி வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் ஆயில் ஊற்றி குண்டு உளுந்து போட்டு பொன்னிறமாக வறுத்துக்குங்க. வறுத்ததை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே வடைச்சட்டியில் சின்ன வெங்காயத்தை போட்டு 1 டீஸ்பூன் ஆயில் ஊற்றி வணக்குங்க. சின்ன வெங்காயம் நல்லா வணங்கின பிற்பாடு கருவேப்பிலை, பூண்டு, வரமிளகா சேர்த்தி நல்லா வணக்குங்க. அதையும் தனியாக எடுத்து ஒரு தடத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் தக்காளியை போட்டு வணக்குங்க. 1 டீஸ்பூன் ஆயில், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வணக்குங்க. அப்போனா தான் தக்காளி நல்லா வணங்கும். தக்காளி நல்லா வணங்கின பிற்பாடு வணக்கி வச்ச சின்ன வெங்காயம், உளுந்து எல்லாத்தையும் சேர்த்திக்கிங்க.
அப்படியே தேங்காயும் சேர்த்திக்கிங்க. நல்லா கிளறி விட்டு ஆற விட்டுருங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கிங்க. மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்குங்க. இப்போ தாளிக்கிறதுக்குங்க ஒரு கரண்டி வச்சு 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. உளுந்து, கடுகு, கருவேப்பிலை சேர்த்தி நல்லா தாளிச்சுக்குங்க. தாளிச்சதை சட்னியோடு சேர்த்திக்கிங்க. தக்காளி சட்னி ரெடி.